யார் இந்த எகிப்தியர்கள்? இவங்க எந்த சந்ததியிலிருந்து வந்தவங்க? இவங்க இப்பவும் இருக்காங்களா? ஆண்டவர் எகிப்தியர்களை குறித்து ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னார். அந்த தீர்க்க தரிசனம் என்னாச்சு? இதை பற்றியெல்லாம் நாம் இப்போ பார்க்க போகிறோம். கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த El Rhema word of God channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பெயர் சசி ஜேசன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை நீங்கள் பார்க்கலை அப்படின்னா மேலே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். மோசேயோட காலத்தில் egypt இல் வாழ்ந்தவங்க யார் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நாம் எல்லாருமே ஒரு படத்தை கண்டிப்பாக பார்த்துருப்போம். அதுவும் கிறிஸ்தவர்கள் கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்துருப்பாங்க. அதுதான் tencommandments. இந்த tencommandments தி பைபிள் என்ற படத்தில் நாம் எல்லாரும் பார்த்திருப்போம். அதில் வர பார்வோன் 1950-60களில் வந்த ஒரு பிரபலமான ஹாலிவுட் நடிகர். அவர் பேர் யூல் பிரைன். இது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு வெள்ளைக்காரர். அந்த படத்தில் நடித்தவங்க எல்லாருமே வெள்ளைக்காரங்க தான். இப்படி இன்னும் அநேக புத்தகங்களிலும் ஓவியங்கள்லையும் எகிப்தியர்கள் எல்லாருமே வெள்ளைக்காரங்க தான். இதில் என்ன இருக்குது? அதுதானே கரெக்டு. அவங்க எல்லாருமே வெள்ளைக்காரங்க தானே, இப்போ வரைக்கும் எல்லா எகிப்தியர்களும் வெள்ளைக்காரங்க தானே அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அது உண்மை இல்லை. சரி, இந்த காரியங்களெல்லாம் நம்ம ஓரமாக வச்சிடலாம். நாம் இப்போ ஒரு பொதுவான கேள்வியை கேட்கலாம். யாக்கோபுடைய நாட்களில் ஒரு பஞ்சம் வருது. அதனால அவங்க பசங்க எல்லாம் எகிப்துக்கு தானியம் வாங்க போகிறாங்க. பிற்காலத்தில் அவங்க அங்கேயே தங்க வேண்டிய சூழ்நிலை வருது. யாக்கோபு எகிப்துக்கு போன காலத்தில் அங்கே வாழ்ந்த எகிப்தியர்கள் வெள்ளைக்காரர்கள் இல்லை, மாநிறமாக உள்ளவங்களா அப்படின்னு பார்த்தா இது ரெண்டுமே இல்லை. அங்கே வாழ்ந்தவங்க எல்லாருமே கருப்பு இனத்தை சேர்ந்தவங்க. இதை நீ எப்படி உண்மைன்னு சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, யாத்ராகம் 2:6 என்ன சொல்லுதுன்னா, பார்வோனுடைய குமாரத்தி ஒரு பிள்ளையை நதியில் கண்டுபிடிச்சி எடுக்கிறாங்க. அவங்க சொல்கிறத பாருங்க, இது எபிரேய பிள்ளைகளில் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்க எல்லாருமே வெள்ளை நிறமாகவும் மா நிறமாகவும் இருக்கக்கூடிய ஜனங்க. பார்வோனுடைய குமாரத்தி அந்த பிள்ளையை பார்த்த உடனே இது எபிரேய பிள்ளை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த பிள்ளைக்கும் இவங்களுக்கும் இருந்த அந்த கலர் டிஃப்ரென்ஸ் தான். ஏன் அப்படின்னா அவங்க கருப்பினத்தை சேர்ந்தவங்க. இஸ்ரவேலுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கும், எகிப்தியருடைய பிள்ளைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை வச்சு தான் அவங்க பார்த்த உடனே இது எபிரேய பிள்ளைகளில் ஒன்று அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
சிலர் சொல்றாங்க, குழந்தைக்கு விருத்த சேதனம் செஞ்சிருப்பாங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த நாட்கள்ல பார்வோன் குழந்தையெல்லாம் கொன்னுட்டு இருந்தான். இந்த பிள்ளையினுடைய பெற்றோர் அந்த பிள்ளை அழகா இருக்குன்னு சொல்லி அந்த பிள்ளைய 3 மாசம் ஒளிச்சு வச்சாங்க அப்படின்னு சொல்லி தான் வேதம் சொல்லுது. இவங்க எல்லாரும் அடிமைகளா இருக்காங்க. அவங்க காலையில வேலைக்கு போனா இரவு நேரத்துல திரும்பக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு இருந்தது. அப்படி இருக்கும்போது அந்த பிறந்த குழந்தை அழுகாம இருக்க அவங்க என்னெல்லாம் செஞ்சுட்டு போயிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. வேலை செய்யற டைம்ல என்னென்னமோ காரணம் சொல்லிட்டு மாறி மாறி அந்த குழந்தைய போய் பார்த்துட்டு பால் கொடுத்துட்டு வரக்கூடிய ஒரு சூழல் அவங்களுக்கு இருந்திருக்கும். காரணம், அந்த குழந்தைய நாம எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்றதுதான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரு குழந்தைக்கு விருத்த சேதனம் செஞ்சாங்க அப்படின்னா அந்த குழந்தை வலி தாங்க முடியாம ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டே தான் இருக்கும். இஸ்ரவேலை பொறுத்தவரையும் குழந்தை பிறந்த 8வது நாள் விருத்த சேதனம் பண்ணப்படணும் அப்படின்றது தான் ஆபிரகாம் முதற்கொண்டு கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளையா இருக்கு. இப்படி ஒளித்து வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த பிள்ளைக்கு விருத்த சேதனம் செஞ்சா அந்த பிள்ளை தான் இருக்கக்கூடிய இடத்த காட்டி கொடுத்துரும். அதனால அந்த பிள்ளைக்கு விருத்த சேதனம் செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பிற்காலத்துல விருத்த சேதனம் செய்யப்பட்டிருக்கலாம். அதை பத்தி வேதம் முழுமையா எதுவுமே சொல்லலை. இப்போ இங்க வாழ்ந்த எல்லாருமே கருப்பு இனத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு நாம சொன்னோம். இதுக்கு முன்னாடி நம்ம யாருடைய சந்ததி அப்படின்ற ஒரு வீடியோல நோவாவின் பிள்ளைகள் எங்கெங்க போனாங்க அப்படின்றத பத்தி நாம தெளிவா சொல்லியிருப்போம். காமினுடைய பிள்ளைகள் கிழக்கு திசையை நோக்கி வந்தாங்க. அதுல ஒரு பகுதியினர் ஆப்பிரிக்கால குடியிருந்தாங்க, இன்னொரு பகுதியினர் இந்தியாவிலும் இன்னும் சில பகுதிகளிலும் குடியேறினாங்கன்னு சொல்லி நாம் அதில் பார்த்தோம். நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா மேலே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். அதை பார்த்துட்டு வந்து நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ இன்னும் நல்லா புரியும். ஆப்பிரிக்கா தேசத்தில் நம்ம போல இருக்கிறவங்களோ வெள்ளைக்காரர்களோ கிடையாது. அதில் வாழ்கிற எல்லாருமே கருப்பு இனத்தை சேர்ந்தவங்க. அதோட உலகத்தில் மிகப்பெரிய பாலைவனமான சகாரா பாலைவனம் அங்கே தான் இருக்குது. அதோட கிழக்கு பகுதியில் தான் egypt இருக்குது. அதாவது எகிப்தும் ஒரு பாலைவனம் தேசம் தான். இப்போ அந்த பகுதியில் வாழ்கிற எகிப்தியர்கள் யாருமே உண்மையான எகிப்தியர்களே கிடையாது. அதே போல் இப்போ யோர்தான் நாட்டில் வாழ்கிற மக்களும் அந்த பகுதியை சார்ந்த மக்கள் கிடையாது. அந்த காலங்களில் 3 இனத்தவர்கள் வாழ்ந்தாங்க. வடக்கில் அம்மோனியர்கள், இடையில மோவாபியர், தெற்குல ஏதோமியர்கள். ஆனால் இப்போ இந்த 3 இனமே உலகத்தில் இல்லை. அவங்க ஏன் இல்லாமல் போனாங்க, இவங்க எந்த சந்ததியிலிருந்து வந்தாங்க, இவங்களுக்கு என்ன ஆச்சு, இதை பற்றியெல்லாம் வருகிற நாட்களில் நம்ம வீடியோவை போட போகிறோம். அதில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். சரி, இப்போ இந்த 3 இனமே உலகத்தில் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல யார் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். இப்போ இல்லாமல் போன அந்த ஜனங்களுக்கு பதிலாக அந்த இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இப்போ வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அராபியர்கள், சவுதி அரேபியாவிலிருந்து போன ஷெஷாமியர்கள், யோர்தானியும் இவங்க தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்கு. egypt ஆண்டவங்க கருப்பு இனத்தவர்னு சொல்கிறோம். ஆனால் இப்போ இருக்கவங்க எல்லாருமே வெள்ளைக்காரங்க. அப்போ எகிப்தில் கருப்பு இனத்தவர் கடைசியாக எப்போ வாழ்ந்தாங்கன்னு தெரியுமா? அது ஜூலியஸ் சீசருடைய காலத்தில் தான்.
எகிப்தியர்களை ஆட்சி செஞ்ச கடைசி கருப்பு இன பார்வோன் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா அது ஒரு ஆண் இல்லை, அது ஒரு பெண். அது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச கிளியோபட்ரா. அவங்களுக்கு இன்னொரு பேர் இருந்தது, அதுதான் உலக பேரழகி கிளியோபட்ரா. அவங்க ஒரு கருப்பு இனத்தை சேர்ந்தவங்க. உலக சரித்திரத்துல தன்னை அளவுக்கு அதிகமாக அலங்கரித்து கொண்ட ஒரு பெண் அப்படின்னா அது கிளியோபட்ரா தான். அதனால தான் அவங்க எல்லாரும் உலக பேரழகி அப்படின்னு கிண்டலாக சொல்லுவாங்க. நாம் படங்களில் பார்த்து அதில் வர பார்வோன் ராஜா, போத்திபார், அவருடைய மனைவி, இவங்க எல்லாமே வெள்ளைக்காரங்க அப்படின்னு நினச்சி நம்ம கற்பனை செஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் அவங்க நிஜத்தில் எல்லாருமே கருப்பு இனத்தை சேர்ந்தவங்க. இப்போ சொல்ல போகிற காரியத்தை நம்ம கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் யாத்ராகமத்தை நம்மளால் நல்லா புரிஞ்சிக்க முடியும். ஆப்பிரிக்காவோட சரித்திரத்தை பார்த்தா ஆப்பிரிக்காவில் ரெண்டே ரெண்டு தேசம்தான் ரொம்ப வளர்ச்சி அடைந்த ஒரு தேசமாக இருந்தது. ஒன்று எத்தியோப்பியா, இன்னொன்று எகிப்து. எத்தியோப்பியாவில் தான் நைல் நதி ஆரம்பமாகுது, எகிப்தில் தான் முடியுது. எங்கேயாவது நைல் நதி நாகரிகம் அப்படின்னு நம்ம படித்தோம் அப்படின்னா அது எத்தியோப்பியாவையும் எகிப்தையும் மட்டும்தான் குறிக்கும். எத்தியோப்பியாவோட ஆரம்ப பெயர் என்னன்னா கூஸ். இது யாருடைய பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா நோவாவின் மகனான காமினுடைய மகன் பெயர் தான் இது. ஆதியாகமம் 10:6 போட்டிருக்கு. காமினுடைய பெயர் கூஸ், காமினுடைய குமாரனுடைய பெயர் கூஸ். அடுத்தடுத்த வசனங்களை வர பெயர்களை வச்சு பார்த்தோம்னா சேபா, அவிலா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெயர்கள் இருக்கும். அது எல்லாமே ஒவ்வொரு பட்டணங்களுக்கும் வைக்கப்பட்ட பெயர்களாக தான் இருந்தது. அந்த காலத்தில் அப்படிதான் பெயர்களை வச்சாங்க. எத்தியோப்பியா ஒரு பயங்கரமான தேசமாக இருந்தது. மோசேயின் மனைவி செப்போரால் மரிச்ச அப்புறம் எத்தியோப்பியா பெண்ணை மோசே திருமணம் செஞ்சுட்டாரு. இது வேதத்தில் இருக்குது. ஆனால் அதை பற்றி நாம் இங்கே பார்க்க போகிறது கிடையாது. சாலமோன் சேபாவின் ராஜஸ்தீரியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அது எத்தியோப்பியாவோட சரித்திரத்தில் இருக்குது. இது இஸ்ரவேலோட சரித்திரத்திலையும் சொல்லப்படுது. எத்தியோப்பியா எப்படி வளமையான ஒரு நாடாக இருந்ததோ அதே போல் எகிப்தும் ரொம்ப வளமையான ஒரு நாடாக இருந்தது. இஸ்ரவேலை குறித்த ஆண்டவர் ஆபிரகாமுக்கு என்ன சொல்லியிருந்தாருன்னா ஆதியாகமம் 12:3, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பிற்காலங்களை எகிப்தியர்கள் இஸ்ரவேலருக்கு என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் கோபமான ஆண்டவர் ஒரு பெரிய தீர்க்க தரிசனத்தை சொல்றாரு. யாத்ராகமம் 14:13 ஒரு கடைசி பகுதியை நாம் பார்க்கும்போது, இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். இந்த வசனத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் எகிப்திலிருந்து கிளம்பி இப்போ கானானுக்கு போறாங்க. அதனால அவங்க இனி எகிப்து ஜனங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அதுதான் இல்லை. அவர் சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தை என்னன்னு நாம நல்லா பார்த்தோம் அப்படின்னா, இனி அவங்க இந்த உலகத்துல இருக்க மாட்டாங்க அப்படின்றது தான் உண்மையான அர்த்தம். ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியே அது உண்மையிலே நடந்தது. இப்போ இன்னமும் கருப்பினத்தவர்கள் எல்லாம் இருக்காங்க. அது என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கர்த்தர் சொன்ன இந்த வார்த்தை எகிப்து தேசத்துல அந்த நாட்கள்ல வாழ்ந்த ஜனங்களுக்கு மட்டும்தான் இந்த வார்த்தை பொருந்துமே தவிர மற்ற வெளியில இருந்த ஜனங்களுக்கு இது பொருந்தாது. எத்தியோப்பியாவிலும் உலகத்துல இன்னும் அநேக இடங்களிலும் இப்படிப்பட்ட இனங்கள் சிதறி இருக்காங்க. தேவன் மோசேயோட நாட்கள்ல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதிகமான துன்பத்தை கொடுத்த எகிப்திய ஜனங்களுக்கு இந்த வார்த்தை பழிச்சது. அந்த ஜனங்கள் எப்படி அழிஞ்சாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பினிசியான்னு சொல்கிற ஒரு தேசத்தார் ஜூலியஸ் சீசருடைய காலத்தில் எகிப்தின் மீது படையெடுத்து எகிப்தியர்களை தேடி கொன்று குவிச்சான். அவங்கள ஒட்டு மொத்தமாக இல்லாமல் செஞ்சுட்டாங்க. இப்போ அந்த இடத்துல எல்லாருமே கொல்லப்பட்டதால் அந்த இடம் முழுக்கவும் மக்கள் இல்லாமல் காலி ஆயிடுச்சு. அது இப்படி காலியாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் பிற்காலத்தில் ஜூலியஸ் சீசர் சவுதி அரேபியாவில் இருந்த அராபியர்களை எகிப்துக்கு குடிபெயர வச்சாங்க. இப்போவும் அந்த இடத்துல அவங்க தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே அராபியர்கள் தான். ஆனால் அவங்க தாங்கள் இருக்கக்கூடிய இடத்த வச்சு தங்களை எகிப்தியர்கள்னு சொல்லிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் யாத்ராகம புத்தகத்தை வாசித்து பார்த்தோம் அப்படின்னா, இல்லை எகிப்தியர்களை பற்றி நம்ம படிக்கும்போதும் இந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நான் கர்த்தருக்குள்ளே நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் கர்த்தருக்குள்ளே நம்புகிறேன். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.